ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை செப்பனியா மூணாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் மத்தியிலே நம்மோடு இருக்கிறார். ராஜாவாகிய தேவன் நம்மை காக்கிற தேவன், நம்மை காண்கிற தேவன், நம்மை விடுதலையாக்குகிற தேவன், நம்மை ஆளுகை செய்கிற தேவன் நம் நடுவிலே இருக்கிறார். ராஜாவாகிய தேவன் அவருடைய பிள்ளைகளை இரவும் பகலும் உறங்காமல் தூங்காமல் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்படுவோம். எங்கள் நடுவில் இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். தீங்கையெல்லாம் எங்களை விட்டு அகற்றின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்லி பிரார்த்தனை செய்வோம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இந்த பெரிய காரியத்தை செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை சுதான பருவத்தின் தந்தை ஆசீர்ப்பட்டதான அந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நடுவில் இருக்கிறபடியால் இனி தீங்கை காண மாட்டாய் என்று சொல்லியிருக்கிறீங்க. எல்லா விதமான பொல்லாத காரியங்களிலிருந்தும் தீங்கிலிருந்து விடுதலையாக்கி நாமத்தை மேம்படுத்துங்க. அதே போல் இந்த நாளை நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட வந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்காக படுவிட்டு இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.